வெட்டுவாங்கேணி கெனால் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரம் மேற்பட்டோருக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நிவாரணப் பொருட்களை வழங்கினார் திரைப்பட நடன இயக்குனர் கலா மாஸ்டர். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் பெய்த கனமழை காரணமாக சென்னை முழுவதும் மழைநீர் வெள்ளமாக சென்று உயிருக்கும் உடைகளுக்கும் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக அரசு மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக வெட்டுவாங்கேணி கெனால் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்திய நிலையில் அவர்களுக்கு உதவிடும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட தலைவர் ரஞ்சித்குமார் மற்றும் திரைப்பட நடன இயக்குனர் கலா மாஸ்டர் அவர்களின் ஏற்பாட்டில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரம் நபர்களுக்கு கொசுக்கடியில் இருந்து பாதுகாக்கும் விதமாக பெட்ஷீட் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடன இயக்குனர் கலா மாஸ்டர் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாலவாக்கம் காங்கிரஸ் வட்ட தலைவர் கோபி, துணை வட்ட தலைவர்கள் சூர்யா, பூமி, வள்ளி, ஜெயந்தி மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.